வணக்கம் விவாஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்ரூவ்டு லேண்டு வந்து ஒரு இருபத்தி மூணு அடி ரோட்டில் நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேரடைஸ் நகர்ன்ற ஒரு லே அவுட்டில், அப்ரூவ்டு லே அவுட்டில் நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பேரடைஸ் நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து இறங்கி நம்ம போனோம்னா ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் அறநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த லே அவுட் வந்து நம்மளுக்கு வந்துடும். இதுதான் பேரடைஸ் நகர் லே அவுட்டு. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம பார்க்க வந்துருக்க பேரடைஸ் நகர் லே அவுட்டு. இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் நம்ம லேண்டு. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பில்டர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பில்டர் வந்து கட்டி கட்டி சேல் பண்ணுறாங்க. ஒரு பில்டர் வந்து கட்டி சேல் பண்ணுறாங்கனாலே அந்த ஏரியா வந்து எவ்வளோ டெவலப் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு அறுபது அடி ரோடுங்க. இந்த ரோடு பக்கத்தில் அந்த ரைட் சைடில் இருக்குது தான் நம்ம லேண்டு. ஒரு பக்கம் இருபத்தி மூணு அடி ரோடு, ஒரு பக்கம் வந்து அறுபது அடி ரோடு. அது கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவுட்டர் ரிங் ரோடு. வண்டலூர்லேருந்து எண்ணூர் போகிற அவுட்டர் ரிங் ரோடு. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டுலேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற பாக்கம் வில்லேஜில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு. ஒரு பக்கம் இருபத்தி மூணு அடி ரோடு, பக்கத்து பிளாட் வந்து கொஞ்சம் கோஸாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டில் வந்து ஒரு எட்டு அடி வந்து ஒரு அறுபது அடி ரோட்டில் வரும். இதுதான் அறுபது அடி ரோடு. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கடைலாம் நிறைய கட்டியிருக்காங்க. பின்னாடி கோயில்லாம் இருக்குது. அருமையான லேண்டு, தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. Thank you.